பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதெறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர ஆற்றின் மிகக்கூடிய வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. இன்று மார்கழி மாதம் 17ஆம் நாள் 2026 ஆங்கில புத்தாண்டு பலனை பற்றி இப்போது பதிவு செய்யப்படும். கடந்தது 2025, பிறந்தது 2026. அப்ப 2026 எப்படியெல்லாம் இருக்கும், கடந்த காலத்துல நம்ம என்ன பண்ணோம், எப்படி இருப்போங்களா நம்ம தெரியும். ஒவ்வொரு ராசிக்கும் அந்த உட்பகுதிக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிறேன். Astroglitz நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, தனுசு கோதண்டம், கண்டிப்பாக கோதண்ட ராசி, காலபுருஷனுக்கு 9வது ராசி, காலபுருஷனுக்கு 9. அப்ப காலபுருஷனுக்கு 9 இருக்கும்போது எப்படி இருக்கும்? பாக்கியத்தை இவ்வளவு நாளா கொடுக்கலப்பா. உங்க வீட்டை 9ஆம் பார்வை 7ஆம் பார்வை வேற பாக்குறாரு, உங்க குரு 7ஆம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப குரு 7ஆம் பார்வை பார்க்கும்போது திருமணம் வைபவங்கள், நண்பர்கள், வழிபாடு, அறக்கட்டளை, தொண்டு நிறுவனம், அந்த தர்ம ரீதியான தொழில்கள், மஞ்சள் சம்பந்தப்பட்டது, கரும்பு சம்பந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு ஒரு இன்டர்வியாவது போயிட்டு வரணும். வெளிநாட்டுக்கு ஒரு இன்டர்வியாவது நீங்க போயிட்டு வரணும். அப்படிப்பட்ட ராசி எது? தனுசு. கடந்த காலங்கள் எல்லா சனீஸ்வரனுடைய தாக்கத்தையும் ஏற்படுத்தி எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இப்ப மிக அற்புதமான நேரமா வந்து நிற்குது. என்ன பார்க்கணும்? உங்க தசாபுத்தி மட்டும் பார்க்கணும். உங்களுடைய தசாபுத்தியை கவனமா பார்த்துக்கணும். உங்களுக்கு என்ன நடக்குது? ராசி தனுசு, மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம். அப்ப என்ன உங்களுக்கு செய்ய வேண்டிய தொழில் சொல்லிட்டோம். நண்பர்களை குறைங்க, கணவன் மனை உறவு கவனமா இருக்கும், போக்குவரத்துல கவனமா இருக்கும். இந்த காலம் போக்குவரத்து மிக மிக முக்கியம். நவகிரகங்களை பாராயணம் பண்ணுங்க, நவகிரகங்களை பாராயணம் பண்ணுங்க. நவகிரகத்திலே மிக அற்புதமான பாடல் 5வது பாடல், அந்த பூர்வ புண்ணியத்துக்குரிய பாடல். அதை படிங்க, பாராயணம் பண்ணுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க, பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார் ஏன்னா மூலம் பூராடம் உத்திராடம், ஆஞ்சநேயர் நீங்க பண்ணிக்கலாம், கோதண்டராமர்லேயே ஆஞ்சநேயர் பண்ணிக்கலாம். அப்படிலாம் பண்ணி வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனீஸ்வரர் இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அர்த்தாஷ்டமான சேர்ந்தாலும் பாதிப்பு இல்லை, வேற சனி ஜென்மச்சனி எல்லாமே முடிஞ்சு இப்ப ஓரளவுக்கு லைன் கிளியர் ஆயிடுச்சு. நீங்க மட்டும் இல்லை, தனுசு மகரமும் கிளியர். தனுசு கன்னி, கன்னி துலாம் விருச்சகம், தனுசு மகரம் ஓரளவுக்கு கிளியர் ஆயிட்டீங்க. அப்ப மூணுலுமே உங்களுக்கு அந்த குரு பார்வை வேற வருது.
துலாமுக்கும் குரு பார்வை இருக்குது. இப்ப அடுத்து கன்னி, அதுக்கடுத்து விருச்சகத்துக்கு வருது. இப்ப துலாமுக்கு இருக்குது, தனுசுக்கு இருக்குது இல்லைங்களா? இப்ப அதுக்கடுத்து வரும்போது என்ன ஆகுது? விருச்சகத்துக்கு இருக்குது, மகரத்துக்கு இருக்குது. மாறி எல்லாமே கேட்ச் பண்ணிருக்கு, எல்லாத்தையுமே கேட்ச் பண்ணிருக்கு குரு. அதனாலதான் குரு வந்து 2026ல ஒரு சகாப்தமான ஆண்டு ஆங்கில புத்தாண்டு, ஒரு சகாப்தன ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மறவாங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது ராமேஸ்வரம், ஒரு முறையாவது காசி சேத்திரம், ஒரு முறையாவது கேதார்நாத். ஏன்னா பூர்வ அந்த புண்ணிய ஸ்தலங்கள் சென்று பன்னீர் ஜோதிலிங்கங்கள், பன்னீர் ஜோதிலிங்கங்கள் இப்படியெல்லாம் பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக எல்லாம் லீவ்ல போகும். இதெல்லாம் பண்ணி வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல இன்னும் ப்ரொமோஷன், பட்டம், பதவி எல்லாமே தேடி வரும். எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். எல்லாமே உண்டு. இந்த நேரம் இல்லைன்னா அப்புறம் நீங்க பயன்படுத்திக்கிற முடியாது. இந்த நேரம் நல்லா பயன்படுத்திக்கணும். கடந்த காலத்துல கஷ்டத்தை பூரா நிவர்த்தியாகி பண்ணிக்கணும். உச்ச ஸ்தாயில இருக்கிறீங்க. இப்ப நீங்க எல்லாம் உச்ச ஸ்தாயில இருக்கிறீங்க. அதனால காசி ராமேஸ்வர சேத்திரத்தை, கங்கை எல்லாம் ஒரு தர தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக அற்புதமான ஆண்டாக அமையும். 50% தனுசுக்கு 50%.